பெரியவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நமக்கு காலை இரவு ஆகிய இரண்டு வேளையும் நமக்கு உணவு வழங்கியிருப்பவர்கள் திருமதி திரு பிரபாகரன் கலைவாணி அவர்களுக்கு இன்றைக்கு திருமண நாள். அது நிமித்தமாக திருவள்ளூரை சேர்ந்தவர்கள். அது நிமித்தமாக நமக்கு காலை மற்றும் இரவு இரண்டு வேளையும் உணவு வழங்கியிருக்கிறார்கள். அதற்காக நன்றி சொல்ல வேண்டும். நம்ம அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்தோம். மறுபடியுமாக அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். பிரபாகரன் கலைவாணி தம்பதியினர் 16 செல்வங்களும் பெற்று 100 ஆண்டுகளுக்கு மேல் சீரும் சிறப்போடு வாழ்க என வாழ்த்துவோம். 100 ஆண்டு காலம் வாழ்க. பொதுவான பிரார்த்தனை. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். ரைட், சாப்பிடுங்க.